பழைய டிஷர்ட்டை நைக்கின்னு எழுதி பெயிண்டில் அந்த டிஷர்ட்டை போட்டுன்னு போவேன். மேட்ச் டோர்னமெண்ட்லாம் போகும்போது எல்லாம் நல்ல ரிச்சான பசங்களாம் வருவாங்க, காரில் வருவாங்க எல்லாருமே. ஆனால் நான் பஸ்ஸில் போவேன், அதுக்கப்புறமா சைக்கிளில் போவேன் எங்கள் அப்பா கூட. அந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் மனசுல எப்போவுமே இருந்தது. நான் நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வெறும் ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸ் தான் தூங்குவேன். அதுக்கு மேலே தூங்கவே மாட்டேன் நான். ஏன்னா ஆடணும் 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 அப்படி இருந்தது. இந்தியாக்காக ஆடுறது, இந்தியாக்காக வின் பண்ணுறது, ஒரு hundred and thirty crore people நம்மளை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுறது, it's different feeling. அது ஒரு வேறு feeling. Hi, this is Amalraj, table tennis player, Arjuna awardee, Commonwealth gold medalist and two times national champion. நான் table tennis start பண்ணும்போது ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். அப்போ ஸ்டார்ட் பண்ண ரொம்ப கஷ்டம் எங்கள் வீட்டில். ஒரு டிஷர்ட் வாங்குறது கூட எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம். ஒரு இரநூறுபா டிஷர்ட் வாங்குறது கூட வாங்குறது கூட முடியாது எங்கள் வீட்டில், அந்த மாதிரி இருந்தது. அப்போது இந்த பழைய பழைய டிஷர்ட்லாம் இருக்கும், பழைய டிஷர்ட்லாம் வீட்டில் இருக்கும். அந்த பழைய டிஷர்ட்டை நைக்கின்னு எழுதி பெயிண்டில் அந்த டிஷர்ட்டை போட்டுன்னு போவேன் மேட்ச்க்கு. அந்த மாதிரி நிலைமை இருந்தது வீட்டில், ரொம்ப கஷ்டம். எக்யூப்மெண்ட்லாம் வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டம். அப்புறம் அப்போது அப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்போது நான் ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் அப்பாவும் table tennis பிளேயராக இருந்தாங்க. ஆனால் அவங்க tamilnadu லெவலில் தான் ஆடினாங்க. tamilnadu லெவலில் ஜூனியர் லெவலில் மட்டும் தான் ஆடினாங்க, அதுக்கு மேலே ஆட முடியல. ஆனால் அவங்களுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி என்ன நல்ல பிளேயர் ஆக்கணும், இந்தியாவுக்காக ஆட வைக்கணும், இன்டர்நேஷ்னல் மெடல் வின் பண்ண வைக்கணும், காமன்வெல்த் மெடல் வின் பண்ணணும், ஏஷியன் மெடல் வின் பண்ணணும், அர்ஜுனா அவார்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி எனக்கும் சின்ன வயசுலேருந்து table tennis table tennis மேலே ரொம்ப ஆர்வம் எனக்கு. ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். சின்ன வயசுலேருந்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சின்ன வயசுலேருந்து. ஏன்னா அந்த வெறி எப்போவுமே அதை டிவியில் பார்க்குறது, டாப் பிளேயர்ஸ்லாம் பார்க்குறது, அந்த மாதிரிலாம் ரொம்ப இருந்தது எனக்கு. அது மாதிரி எங்கள் அப்பா table tennis ப்ராக்டிஸ் பண்ண போவாங்க ஈவினிங் ஆஃபீஸ் முடிச்சுட்டு. ஆஃபீஸில் ஒரு டேபிள் இருக்கும். அவங்களோட ப்ராக்டிஸ் முடிஞ்ச பிறகு நான் கொஞ்ச நேரம் ஆடுவேன். அட்லீஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆடுவேன். அதே மாதிரி ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண அந்த மாதிரி கொஞ்சம் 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 ஆட ஆரம்பிச்சு. அதுக்கப்புறமா வீட்டு பக்கத்தில் ஒரு கிளப் இருந்தது, டான் போஸ்கோ கிளப்புன்ட்டு. அங்கே கிரவுண்டாக இருந்தது. டெய்லியும் காலைல ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சிப்பேன். அங்கே போய் ஓடுவேன். அட்லீஸ்ட் ஒரு forty five minutes forty five minutes one hour ஓடுவேன் டெய்லியும். அப்படியே அந்த ஹார்ட் ஒர்க் அந்த சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸில் அந்த மாதிரி எனக்கு வெறி இருந்தது. ஒரு டென் இயர்ஸில் இருக்கும்போது ஸ்டேட் நம்பர் ஒன்னாக இருந்தேன். அண்டர் டென் ஈவெண்ட்டும் நம்பர் ஒன்னாக இருந்தேன், அண்டர் டுவெல் ஈவெண்ட்டும் நம்பர் ஒன் ஆகிட்டேன் நான் ஸ்டேட்டில். அடுத்தது என்ன பண்ணுறது, அடுத்தது நேஷ்னல் லெவலில் ஆடணும் அப்படின்ட்டு ஒரு எய்ம் கொடுத்தாங்க எங்கள் அப்பா. அதே மாதிரி நான் அடுத்தது நேஷ் நேஷ்னல் லெவலில் ஆடணும், ஓகே. அதுக்கப்புறமா நான் first Nash national ranking tournament ஆடினேன். அது ஆடும்போது ஃபஸ்ட் ரவுண்டே தோற்றுட்டேன், நல்லா ஆடல. அதுக்கப்புறமா ஓகே, திருப்பி வேற ஒரு எய்ம் வந்தது. ஓகே, இப்போ நம்ம ஸ்டேட் நம்பர் ஒன் ஆகிட்டோம், இப்போ நம்ம நேஷ்னல் லெவல் ஆடணும், tamilnaduக்காக ஆடணும், tamilnaduக்காக வின் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு எய்ம் இருந்தது எனக்கு. எனக்கு ஒரு நேஷ்னல் அகாடமி இருந்தது. அப்போ தான் petroleum sports promotion board national academy, அவங்க என்னை செலக்ட் பண்ணாங்க. நான் நல்லா ஆட் நல்லா நினச்சி அங்கே அந்த இடத்துல ஃபாரின் கோச்சு, ஃபுட் ஃப்ரீ, அதுக்கப்புறமா ஸ்டே ஃப்ரீ, ஸ்டடீஸ் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. அவங்களோட எய்ம் இருந்ததுன்னா இந்தியாவில் நல்ல நல்ல டேலண்ட்டை செலக்ட் பண்ணி அவங்கள இன்னும் நல்லா ஆட வச்சு நல்லா ஆட வச்சு அவங்கள இந்தியாவுக்காக மெடல் வின் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களோட எய்ம். நம்ம ஒரு ட்ரீம் வச்சுக்கணும், இனிமேட்லேருந்து இந்தியாவுக்காக ஆடணும், இந்தியாவுக்காக மெடல் வின் பண்ணணும், அதுக்கப்புறமா அர்ஜுனா அவார்டு வாங்கணும், காமன்வெல்த் மெடல் வின் பண்ணணும் அப்படின்ட்டு பயங்கர ட்ரீம் ஆயிடுச்சு எனக்கு. அதான் நான் நான் ஸ்டார்டிங் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டிஷர்ட் கூட வாங்குறதுக்கு காசு இல்லை எங்கள் வீட்டில், அப்படி இருந்தது. அந் அந்த வெறி எனக்கு, அந்த அந்த இது இருந்தது, அந்த வெறி இருந்தது எப்போவுமே. நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்றது. அதுக்கப்புறமா டோர்னமெண்ட்லாம் டோர்னமெண்ட்லாம் போகும்போது எல்லாம் நல்ல ரிச்சான பசங்களாம் வருவாங்க, காரில் வருவாங்க எல்லாருமே. ஆனால் நான் பஸ்ஸில் போவேன், அதுக்கப்புறமா சைக்கிளில் போவேன் எங்கள் அப்பா கூட, அந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் மனசுல எப்போவுமே இருந்தது, நம்மளும் பெரிய ஆள் ஆகணும், நம்மளும் காரில் போகணும், லைஃப்பில் லைஃப் லைஃப்பில் பெட்டர் ஆகணும் அப்படின்ட்டு எய்ம் இருந்தது எனக்கு. அதுக்கப்புறமா ஒர்க் பண்ணேன். எப்போவுமே அந்த மைண்டில் அந்த வரும், அந்த ஒரு டிஷர்ட் கூட நம்மளால் வாங்க முடியல லைஃப்பில் அப்படின்ட்டு எப்போவுமே அப்பப்போ தோணும். நம்மளால் நல்லா வீட்டில் இருக்க முடியல அப்படின்லாம் மனசில் தோணும். அது பயங்கர வெறி எப்போ எனக்கு அப்போவே. அப்போ வீட்டிலேருந்து வீட்டிலேருந்து கூட நிறைய சப்போர்ட்டு. ஓகே, எங்கள் அப்பா தான் அப்பா தான் ரொம்ப ஜாஸ்தி சப்போர்ட்டு. நம்ம நம் நம்மளால் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆட முடியல, நேஷ்னல் லெவலில் ஆட முடியல, ஆனால் பையனாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் வின் பண்ணணும், காமன்வெல்த் வின் பண்ணணும், நேஷ்னல்ஸ் பயங்கரமாக ஆடணும், நேஷ்னல்ஸ் வின் பண்ணணும், அர்ஜுனா ஆடணும் அப்படின்ட்டு ஒரு வீட்டிலேருந்து எப்போவுமே என்கரேஜ்மெண்ட். வீட்டிலேருந்து டெய்லியும் ஃபோன், என்ன ஆடுற, எப்படி ஆடுற, என்ன பண்ண இன்னைக்கு, எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ண அப்படின்ட்டு பயங்கரமான எங் என்கரேஜ்மெண்ட். அந்த அந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்கும் போது எனக்கும் பய எனக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. அது மாதிரி வெறி எப்போவுமே ஆடணும் ஆடணும்னு சொல்லி. அதுக்கு மாதிரி சில சில நைட்டில் தூங்கலாம் மாட்டேன். அப்புறமா நல்லா ஆட வச்சேன். அங்கே இருக்கும்போது ஒரு செவன்டீன் செவன்டீன் இயர்ஸ் இருக்கும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணேன் நேஷ்னல்ஸில். அதுக்கப்புறமா செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா அந்த அகாடமி, அந்த நேஷ்னல் அகாடமி வெறும் டுவெல் இயர்ஸ்லேருந்து செவன்டீன் இயர்ஸ் வரைக்கும் தான். டுவெல் இயர்ஸ் செவன்டீன் இயர்ஸ். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துடணும். அதுக்கப்புறமா நம்ம தான் எல்லாமே பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா செவன்டீன் இயர்ஸில் நான் நல்லா ஆடிருந்த போது நேஷ்னல் லெவலில் எனக்கு ரயில்வேல ஜாப் ஆஃபர் பண்ணாங்க. ஓகே, அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி எங்களுக்காக ஆடு, அதுக்கப்புறமா ஓகே ஜாப் தரோன்ட்டு. அந்த டைமில் கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்பவே கஷ்டம், ரொம்ப பெரிய விஷயம். ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி, ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் ஜாப், கவர்மெண்ட் ஜாப் கிடச்சாலே பெரிய விஷயம். அப்போது அந்த மாதிரி வந்தது எனக்கு.
அப்போ கவர்மெண்ட் ஜாப் வந்தது. அதுக்கப்புறமா ஓகே, இப்போ நம்மளுக்கு கவர்மெண்ட் ஜாப் வந்து நான் சாட்டிஸ்ஃபை ஆகலை, இல்லை கவர்மெண்ட் ஜாபில் இன்னும் இதோட பெட்டர் ஜாபில் போகணும். ஆயில் கம்பெனிலாம் ஜாப் இருந்தது, Indian Oil, O N G C, Bharat Petroleum அந்த மாதிரி. இப்போ நான் oil and natural gas company கூட ஒர்க் பண்ணுறேன், ஆஃபீஸராக இருக்கிறேன் நான். ஓகே, அந்த மாதிரி எய்ம் இருந்தது. ஓகே, லைஃப்பில் இது மா இது லைஃப்பில் இதில் வந்து இது வரைக்கும் ஸ்டாப் பண்ணக்கூடாது, இன்னும் இன்னும் லைஃப்பில் பெட்டர் ஆகணும் அப்படின்றது. ஓகே, திருப்பி சென்னைக்கு வந்தோன்னே ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இடம் இல்லை அந்த மாதிரி. ஏன்னா எல்லாமே வேறு மாதிரி, எயிட் இயர்ஸ் வேறு ஒரு ஊரில் இருந்தேன், திருப்பி இங்கே எல்லாமே இருந்தது, எல்லாமே இங்கே வேறு. அதுக்கப்புறமா அந்த ஊரில் இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன், அவ்வளோ ஈஸி இல்லை எனக்கு அங்கே. இது ஒரு தனி என்னது, நான் இப்போ வந்து சென்னை, ஒரு சென்னை பையன் அங்கே போய் ஆடுறது, வேறு லாங்குவேஜ் ஹிந்தி, அதுக்கப்புறமா வேறு ஒரு வேறு வேறு ஒரு ஃபுட்டு, சப்பாத்தி சாப்பிடுவாங்க, அதான் நான் சாப்பிட்டதே கிடையாது அந்த மாதிரி. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா ஹாஸ்டலில் ஹாஸ்டல்லாம் தங்குறதே கிடையாது, எப்போவுமே வீட்டில் தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஹாஸ்டலில் தனியாக நான் தனியாக பெட்டில் தூங்கணும், அதுக்கப்புறமா ரூமில் இருக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்போ ஸ்டார்டிங்கில். ஆனாலும் நான் அது எப்போவுமே எனக்கு அந்த எய்ம் இருந்தது, நல்லா ஆடணும், டாப் டாப்பில் இருக்கணும் இந்தியாவில் அப்படின்ட்டு இருந்தது. அதனால் அவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன் நான், அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு அவ்வளோ மேலே வந்தேன். ஓகே, நிறைய பேர் ஜாப் கிடச்சோன்னா சாட்டிஸ்ஃபை ஆகிடுவாங்க, ஆனால் நான் சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஓகே, ஜாப் கிடச்சா கூட ஓகே, அது ஒரு லெவல் வரைக்கும் தான், ஆனால் இன்னும் நம்ம லைஃப்பில் பெட்டர் ஆகணும் அப்படின்ட்டு நான் two under twelve event, under fourteen event, under seventeen வேறு இந்தியாக்குள்ளே தான் ஆடினேன். அது அந்த அந்த ஈவெண்ட்டெல்லாம் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ்லாம் இல்லை அப்போது, டுவெல் இயர்ஸ் முன்னாடி. இப்போ இருக்குது, டுவெல் இயர்ஸ் முன்னாடி இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் அந்த மாதிரிலாம் இல்லை. ஓகே, நம்ம இது வரைக்கும் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் ஆடிருக்கோம், இன்டர்நேஷ்னல் மெடல் கூட இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம். சின்ன வயசுலேருந்து வீட்டை விட்டு பத்து வயசில் வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறமா சாப்பாடு கஷ்டம், லாங்குவேஜ் கஷ்டம், அதுக்கப்புறமா நார்த் இந்தியன்ஸு அந்த மாதிரி அவங்க கூட இருக்கிறது எவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் மீறி கற்றுக்குன்னு வின் பண்ணி இது வரைக்கும் வந்துக்கிறோம். இது இது வரைக்கும் வந்தமோ இது வரைக்கும் வந்தாச்சு. இது வரைக்கும் வந்த பிறகு கீழே போகக்கூடாது, இன்னும் மேலே தான் பார்க்கணும், திரும்பி பார்க்கவே கூடாது லைஃப்பில் அப்படின்ட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி சென்னை வந்தேன், திருப்பி பீச்சில் எக்ஸசைஸ் பண்ணுறது, அம்மா ஒரு எய்ம் டார்கெட், ஓகே சீனியர்ஸ், இப்போ நம்ம சீனியரில் இருக்கிறோம், சீனியரில் நல்லா ஆடணும், சீனியர் டீமில் வரணும், இந்தியன் டீமில் வரணும், சீனியர் சீனியர் தான் வேல்யூவு. ஏன்னா சி சீனியரில் தான் நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து ரெக்காக்னைசேஷன், ஜாப்ஸு, பெட்டர் ஜாப்ஸ், இன்சென்டிவ், அதுக்கப்புறமா எல்லாமே கிடைக்கும். ஜூனியர்லாம் வெறும் சாதாரண, ஜூனியரில் ஒரு சாதாரண ஈவெண்ட் பார்ட்டிசிபேஷன் மட்டும்தான். திருப்பி சீனியரில் வந்தேன். அம்மா சீனியரில் வந்து காலைல எழுந்துச்சி பீச்சில் ஓடுவேன், அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் பண்ணுவேன். சில சில டைம்லாம் அந்த ஒரு எனக்கு இப்போ ஒரு ஒரு அந்த two thousand five two thousand five to two thousand ten நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வெறும் ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸ் தான் தூங்குவேன். அதுக்கு மேலே தூங்கவே மாட்டேன் நான். ஏன்னா ஆடணும் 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 அப்படி இருந்தது. ஓகே, ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயர்னால் ஒரு வேர்ல்ட் சாம்பியன்னா இப்படி இருக்கிறான், ஒரு ஒலிம்பிக் சாம்பியன்னா இப்படி இருக்கிறான், நம்மளும் அவனை மாதிரி ஆகணும். ஓகே, காலையில் ஃபைவ் ஓ கிளாக் எழுஞ்சிக்கணும், அப்புறமா நைட்டு டென் ஓ கிளாக் தூங்கிடணும், அப்புறமா இவ்வளோ தான் சாப்பாடு சாப்பிட்ணும், ஃபேட்டி ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடவே கூடாது அப்படின்றது. அதுக்கப்புறமா ஒர்க் பண்ணேன், எக்ஸசைஸ் பண்ணேன், ரொம்பவே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா திருப்பி அதுக்கப்புறமா நல்லா ஆட ஆரம்பித்தேன், இன்டர்நேஷ்னல் நல்லா ஆட ஆரம்பித்தேன். அது திருப்பி அதுக்கப்புறமா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் இந்தியாவில் இந்தியாவில் ஒரு டாப் த்ரீல வந்துட்டேன் நான். டாப் த்ரீல வந்துட்டு டாப் த்ரீல டாப் த்ரீல வந்துட்ட பிறகு அப்படியே நான் வந்து அந்த லெவல் ஆகிட்டேன். அந்த ஒரு top four level top top லெவலில் வந்துட்டேன் நான். ஆனாலும் நம்பர் ஒன் ஆக முடியல. அது ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். அது வரைக்கும் நான் நேஷ்னல்ஸில் இந்தியாவில் ஒரு டோர்னமெண்ட் கூட வின் பண்ணது கிடையாது. Under ten event, under twelve event, under eighteen event, under twenty ஒன்றுமே வின் பண்ணது கிடையாது. வெறும் number three, number two, number three, number two, ஒன்று ஒன்று கூட ஃபினிஷ் பண்ண முடியாது. அப்படி இருந்தேன் நான். ஓகே, அவர் ஒர்க் பண்ணார். திருப்பி மென்டலியாக வேறு டிஃப்ரெண்ட்டாக ஒர்க் பண்ணார். மென்டலியாக mental strong, self confidence, self belief, motivation, self motivation. அதுக்கப்புறமா ஸ்ட்ராங்கு, என்னதான் இருந்தாலும் என்னதான் தோக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் ஸ்ட்ராங்காக இருப்பேன். அந்த மாதிரி ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்டு டைட்டில் வின் பண்ணேன் டூ தௌசண்ட் டுவெலில். sharath kamal ஒரு டாப்பில் இருந்தார். அவரை நான் வின் பண்ணேன். அவர் ஒரு செவன் இயர்ஸை தோக்கவே இல்லை இந்தியாவில், யாருக்கிட்டையும் தோக்கவே முடிய மாட்டார். அவரை நான் ஃபஸ்ட் டைம் வின் பண்ணேன். அதுக்கப்புறமா ஓகே, கான்ஃபிடன்ஸ், இனிமேல் நம்ம நம்பர் ஒன் ஆகிட்டோம், நம்ம நம் நம்ம நம்பர் ஒன் ஆகி இனிமேல் நம்ம இன்னும் நிறைய வருஷம் வரைக்கும் இன்னும் நிறைய வருஷம் இது மாதிரி ஆகணும், ஆடணும் அப்படின்ட்டு இருந்தது. அதுக்கப்புறமா ஓகே, அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் காமன்வெல்த் மெடல் வின் பண்ணேன் கேம்ஸில் டூ தௌசண்ட் டென்னில், டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரே ஒரு மெடல் தான் இந்தியாவுக்கு வின் பண்ணேன், நான் மட்டும்தான். டபுள்ஸ் நான் வின் பண்ணது sharath kamal கூட. அப்படி இருந்தது. அதுக்கப்புறமா திருப்பி Commonwealth championship, international pro tour medals எல்லாம் வின் பண்ணேன். அதுக்கப்புறமா ஓகே, இவ்வளோ வின் பண்ணி அர்ஜுன் அவார்டு வேணும், அர்ஜுன் அவார்டு வின் பண்ணோம். அது கவர்மெண்ட்லேருந்து ரெக்கக்னைசேஷன், ஒரு கவர்மெண்ட் அவார்ட், நம்ம கவர்மெண்ட், நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட் கூட நேஷ்னல் அவார்டு ஸ்போர்ட்ஸுக்குன்ட்டு. ஓகே, நம்ம அதுக்கு கஷ்டப்படணும், ஏன்னா ஒரு ரெக்கக்னைசேஷன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதுக்கு நான் ஒர்க் பண்ணேன். எந்தெந்த டோர்னமெண்ட்ஸ்லாம் வின் பண்ணேன், அது ஒர்க் பண்ணேன். அது டூ டூ தௌசண்ட் செவன்டீனில் அர்ஜுன் அவார்டு நான் வின் பண்ணேன். அப்போது நான் சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஏன்னா சாட்டிஸ்ஃபை ஆகவே கூடாது, ஏன்னா இன்னும் நல்லா ஆடிட்டு இருக்கணும், இன்னும் மேலே போகணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம நான் நம்மளை எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அது வரைக்கும் நம்ம மேலே போயிட்டே இருக்கணும் நம்ம, it's more important. அதுக்கப்புறமா two thousand eighteen Commonwealth Games Australia அந்த கோல்ட் கோஸ்ட் கோல்டு வின் பண்ணேன். அது அது வரைக்கும் காமன்வெல்த் கேம்ஸில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணேன், சில்வர் மெடல், ஆனால் கோல்டு கிடையாது. எனக்கு gold medal வின் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தது. அப்புறமா டூ தௌசண்ட் எயிட்டீனில் gold medal வின் பண்ணேன். அதுக்கப்புறமா Asian Games Asian Games bronze medal, India first time ஏ ஏஷியாவில் மெடல் வின் பண்ணலாம், அது ஃபஸ்ட் டைம். அந்த டீமில் I was the part of the team. அதுக்கப்புறமா I am still working hard, I am still continuing, I am still in the Indian team.
Even இப்போ my age is thirty four, but I but I have that self belief, self confidence that I will win this world, I will be much more better. இன்னும் பெட்டராக ஆவேன் நான் லைஃப்பில். எவ்வளோ எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ I have to give myself. It's age doesn't matter. அப்படின்னு still I am confident, still I am focused, still I am like this. So அதனால் இந்த வீடியோ பார்க்குற பேரண்ட்ஸோ அதுக்கப்புறமா உங்கள் பசங்க டேலண்டடாக இருந்தால் you motivate them, அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள். ஏன்னா இந்தியாக்காக ஆடுறது, இந்தியாக்காக வின் பண்ணுறது, hundred and thirty crore people நம்மளை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுறது it's different feeling. அது ஒரு வேறு ஃபீலிங். என்னதான் ஸ்டடீஸில் நல்லா இருந்தாலும் உங்கள் பசங்க, ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ் ரொம்ப வளருது. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்த மாதிரி இப்போ இல்லை. இந்தியாவில் ஸ்போர்ட்ஸ் வேறு மாதிரி இப்போது இப்போ அவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு. எவ்வளோ ஸ்பான்சர்ஸ், எவ்வளோ எவ்வளோ லீக்ஸ்லாம் வந்துச்சு. இப்போது table tennis லீக் வந்துச்சு, இப்போது ஐபிஎல் மாதிரி அந்த மாதிரி நிறைய வந்துச்சு இப்போது. அதனால் டேபிள் டென்னிஸ்க்கு யார் யார் டேலண்டடாக இருக்கிறாங்களோ, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களோ, try, give it a try, work hard, things will come, you will be successful, I'm sure. Life will be better. அதுக்கப்புறமா it will be, you will have good future, you have very big future in sport now. Good luck. Thank you very much for watching.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.